வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று கோயம்புத்தூரில் பேரூர் பக்கத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக RSS உடைய ஹெட்டு மோகன் பகவத் இருக்கார்ல, அவர் கலந்துக்கிட்டாரு. RSS அப்படிங்கிற அந்த பேரியக்கம் தொடங்கப்பட்டு 100 வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கா. அதனையொட்டி கோயம்புத்தூரில் ஒரு சிறப்பு நிகழ்ச்சி, அதில் மோகன் பகவத் கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், அதிமுக தரப்புல பார்த்தீங்கன்னா sp velumani அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. sp velumani அவர்கள் மோகன் பகவத் அவர்களுக்கு வெள்ளி வேலு வெள்ளி முருகன் சிலையை வந்து பரிசாக வழங்கியிருக்காரு. அந்த புகைப்படங்கள்லாம் சோசியல் மீடியாவில் வைரல். அதிமுகவினருக்கு அண்ணாமலையை பிடிக்காது, இபிஎஸ்க்கு சுத்தமாக அண்ணாமலையை பிடிக்காது. sp velumani அண்ணாமலை அவர்கள்ட்ட ரொம்ப சிரித்து பேசி ஒரே சோஃபால அண்ணாமலை அவர்களும் sp velumani அவர்களும் உட்கார்ந்துருக்காங்க. அந்த புகைப்படங்கள்லாம் இப்போ அதிமுகவுடைய தலைமையை கொதிப்படைய வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகளை பார்க்க முடியுது. பாஜகவினர் சில கேள்வி கேட்குறாங்க. என்ன, RSS உடைய நூற்றாண்டு விழாவையொட்டி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு sp velumani அவர்கள் வந்திருக்காருல்ல, சில மாதங்களுக்கு முன்பாக, அதாவது பாஜக அதிமுக கூட்டணி இல்லாத சமயத்தில் அதிமுக என்ன தெரியுமா பண்ணாங்க, RSS பேரணியில தளவாய் சுந்தரம் அவர்கள் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தளவாய் சுந்தரம் அவர்களை கட்சி பொறுப்புல இருந்து நீக்கினாரு edappadi palanisamy அவர்கள். அப்போ பாஜகவோட அதிமுக கூட்டணியில இல்லை. இப்போ பாஜக அதிமுக ஒரே கூட்டணி. sp velumani அவர்கள் மோகன் பகவத் அவர்களுக்கு வெள்ளி வேல்லாம் கொடுத்திருக்காரு. இப்போ edappadi palanisamy அவர்களால ஆக்ஷன் எடுக்க முடியாது. அப்போ பாஜகவோட கூட்டணியில் இருக்கும் போது edappadi palanisamy அவர்களுக்கு RSS வந்து நல்ல இயக்கம் மாதிரியும், பிஜேபியோட கூட்டணியில இல்லாத போது அதிமுகவுக்கு RSS வந்து ஒரு கெட்ட இயக்கம் மாதிரியும் இவங்க கண்ணில் தெரியுது. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும், நான் விசாரித்த வரைக்கும் RSS மாதிரியான ஒரு டிசிப்ளினான இயக்கம் இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கிடையாது. RSS இங்கே பேரணி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பாங்க. அணிவகுப்பு, இந்த விஜயதசமி அப்போ RSS தமிழகம் முழுவதும் அணிவகுப்பை வந்து நடத்த முடிவெடுப்பாங்க. அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் அனுமதி மறுப்பாங்க. கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு வந்து அனுமதி கொடுத்து பிறகு அணிவகுப்பு நடக்கும், வேற ஏதாவது ஒரு நாளில் நடக்கும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி தான் தமிழக காவல்துறை அனுமதி மறுப்பாங்க ஒவ்வொரு வருஷமும். ஆனால் எந்த RSS உடைய பேரணிலையும் இது வரைக்கும் சட்டம் ஒழுங்கு இஷ்யூ வந்தது கிடையாது, பிரச்சனையெல்லாம் வந்தது கிடையாது. அழகா அவங்க பாட்டுக்கு டிசிப்ளினாக ஒரு பரேடை நடத்துவாங்க, இதுதான் நடக்கும். என்னமோ RSS அப்படின்னாலே ஒரு கெட்ட இயக்கம் அப்படிங்கிற மாதிரி, மத கலவரத்தை தூண்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி திராவிட கட்சிகள் ஒரு பிம்பத்தை தமிழக மக்கள் மத்தியில திணிக்க நீண்ட வருடங்களாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இப்பயும் பண்றாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வையில தெரியுது. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா, மதுரையில நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒரு RSS சேர்ந்த ஒருத்தர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கிராமங்கள்ல இன்னும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கோவிலுக்குள்ள வந்து அனுமதிக்கக்கூடிய அந்த பழக்கம் இன்னும் ஒரு சில கிராமங்கள்ல வந்து இல்லை, அதெல்லாம் நம்ம உடைக்கணும். 3 விஷயங்கள் இந்து மக்களுக்கு பொதுவாக இருக்கணும். ஒன்று கோவில், ரெண்டாவது நீர்நிலை, மூணாவது மயானம்.
இந்த கோவிலுக்குள்ள இந்த சமூகம் போகக்கூடாது, அந்த சமூகம் போகக்கூடாது அப்படிங்கிற நிலைமையே இருக்கக்கூடாது. கோவில் அப்படின்னா ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் ஒற்றுமையாக போய் வழிபாடு செய்யணும். இதை நம்ம கொண்டு வரணும் ஒன்று. ரெண்டாவது நீர்நிலைகள். ஒரு நீர்நிலை இருக்குது அப்படின்னா இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு தண்ணி எடுக்க அனுமதி இல்லை, அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற எந்த பார்ஷியாலிட்டி இருக்கக்கூடாது. நீர்நிலைகள் மக்களுக்கு பொதுவாக இருக்கணும். இது ரெண்டு. மூணாவது மயானம். இறந்ததுக்கப்புறம் அவர் என்ன சமூகம் அப்படிங்கிறத பார்த்து இந்த பாடியை வந்து இங்கே அடக்கம் செய்யலாமா இல்லை இங்கே வந்து எரிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேச்சு அபத்தமானது. மயானம் அப்படின்னா மக்களுக்கு பொதுவானது. அதான் கோவில், நீர்நிலை, மயானம் மூன்றுமே பொதுவானது இந்து மக்கள் எல்லாத்துக்கும் அப்படிங்கிற இதில் நம்ம உறுதியாக இருக்கணும் அப்படின்னு RSS அந்த மாநாட்டில் பேசுகிறாங்க. மேலும் திராவிட கட்சிகள் RSS மேலே பட்டியல் சமூகம் மற்றும் ஓபிசிக்கு RSS எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு போலியான ஒரு நரேட்டிவை செட் பண்ண தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் பொய். ஹிந்து மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் RSS உடைய நோக்கம். ஒரே கோவில், ஒரே நீர்நிலை, ஒரே மயானம் அப்படிங்கிற இந்த தீமை பார்த்தாலே தெரியலையா, RSS இந்துக்களுடைய ஒற்றுமைக்காக பாடுபடுறாங்க, அதை வந்து டார்கெட்டாக வச்சு அதை நோக்கி நகர்ந்துக்கு இருக்காங்க அப்படிங்கிறதான் என்னுடைய அப்சர்வேஷன். இப்போ சில பாஜகவினர் தளவாய் சுந்தரத்தின் மீது எதுக்காக ஆக்ஷன் எடுத்தார் அப்ப இபிஎஸ் அப்படிங்கிற கேள்விகளை இப்போ எழுப்பிட்டு இருக்காங்க. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. த ஹிந்து தமிழ் எடிஷன் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க ஒரு ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. மதுரை முருகன் மாநாடு முடிந்த பிறகு கலந்துக்கிட்டவங்களாம் தன்னால் முடிந்த உதவியை செஞ்சிருக்காங்க. சேர்ஸ் எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருக்காங்க, குப்பைகள் எல்லாத்தையும் பொறுக்கி சுத்தப்படுத்திட்டு தான் போயிருக்காங்க அப்படின்னு நான் நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். சில பேர் கமெண்ட் செக்ஷனில் சும்மா அடிச்சு விடாத அப்படின்னு சில பேர் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இப்போ பாருங்க, பேப்பரில் வந்திருக்கு. இந்த ஹிந்து தமிழ் எடிஷனில் ஒரே நாளில் தூய்மையானது முருக பக்தர்கள் மாநாடு நடந்த இடம், மாநாட்டில் பங்கேற்றவர்களே ஒழுங்குபடுத்தி முன் உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேப்பரில் வந்திருக்கு. ஸோ இந்த செய்தியை, இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி பாஜக மற்றும் RSSஐ சேர்ந்தவர்கள் இதுதான் வந்து RSS உடைய சங் பரிவாருடைய டிசிப்ளின் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, திமுக பாஜக இடையே உச்சகட்ட மோதல். இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இ டிரைவ் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. 2024 மத்திய அரசாங்கம் இதை இனிஷியேட் பண்றாங்க. அதாவது மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசு போக்குவரத்து கழகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் மின்சார பேருந்துகளை இயக்கவும் அதற்கான சார்ஜிங் மையங்கள் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தவும் இந்த இ டிரைவ் அப்படிங்கிற திட்டத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வராங்க. இந்த மின்சார பேருந்து வசதிகளை ஏற்படுத்த 11,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுது. அந்த மின்சார பேருந்துகளுக்கு சார்ஜிங் ஃபெசிலிட்டியை ஏற்படுத்த, சார்ஜிங் சென்டர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கான உட்கட்டமைப்புகளை ஏற்படுத்த 2,000 கோடி ரூபா. 11,000 கோடி ப்ளஸ் 2,000 கோடி ஈக்குவல் டு 13,000 கோடி ரூபா நாடு முழுவதும் ஏற்படுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவெடுக்கிறாங்க. ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் போட்டி போட்டுக்கிட்டு மின்சார பேருந்துகளை வந்து களமிறக்க, அதற்கான சார்ஜிங் சென்டர்ஸை வந்து ஏற்படுத்த போட்டி போட்டுக்கிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட அந்த 11,000 கோடி ப்ளஸ் 2,000 கோடியில் நிதியை வந்து கேட்டு அந்தந்த மாநிலங்களில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் இதற்கான எந்த ஸ்டெப்பையும் எடுக்கலையே. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தமிழக மக்கள் தொகை அடிப்படையில் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட கிளைம் பண்ணி 2,000 கோடி ரூபாய் கிட்ட வந்து வாங்கியிருக்கலாம். வாங்கி மின்சார பேருந்துகளை இந்நேரம் கொண்டு வந்திருக்கலாம். இப்போ வரைக்கும் அதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பையும் தமிழக அரசாங்கம் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. அந்த செய்தியை ஷேர் பண்ணி இவங்க எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்க மாட்டாங்க, ஆனால் கடைசியில் சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுவுமே பண்ணலை, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் மட்டும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்க இது திமுக பாஜக இடையே பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.